அம்மாவுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆக்னேய தவம் பண்ணிக்கிறோம். அந்த ஆக்னேய தவத்துக்கு தகுந்த மாதிரி நாம் இன்றைக்கி பயிற்சி செய்யலாம். தாமரை முத்திரைன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒரு முத்திரை இருக்கும். அந்த முத்திரை நமக்கு அனைத்து விதமான பிரபஞ்ச ஆற்றலையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. அந்த முத்திரையை வச்சு நம்ம எப்படி தவம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுடைய இரு கைகளிலும் முதல்ல வணக்க முத்திரை வச்சுக்கிட்டு, அதாவது ஆத்மாஞ்சலி முத்திரை வச்சு கைகளை மடக்கி உள்ளே கொண்டு போய் மெதுவாக ஒரு மொட்டு மலர்வது போல் மலர்ந்து அப்படியே இப்படி விரித்து வச்சுக்கணும். இப்படி விரித்து வச்சு நீங்கள் கண்களை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே உங்களுடைய ஒவ்வொரு சக்கரமாக நீங்கள் நினச்சி பார்த்துக்கிட்டே உச்சந்தலை வரைக்கும் வரணும். உங்களால் இப்படி விரித்து வச்சுக்க முடியாத வயசானவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கைகளை விரித்து வைத்திருப்பதாக மனதிற்குள் கற்பனை செய்துக்கிட்டு கண்களை மூடி அமர்ந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன விருப்பமான நிகழ்வு இருக்கிறதோ அந்த நிகழ்வு என்ன பண்ணணும், நீங்கள் கேட்டுக்கணும். உங்கள் உடம்பு சரியாகணுமா, இல்லை உங்களுக்கு வேலை திறமை நல்லா இருக்கணுமா, வாழ்வில் முன்னேற்றம் வரணுமா, மற்றவர்களுக்கு நன்மை நடக்கணுமா, இப்படி எதுவாக இருந்தாலுமே இந்த தாமரை முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது உங்களுக்கு அனைத்து விதமான ஆற்றலையும் இது கொடுக்கும். இது மலர் பூ எப்படி மலர்ந்ததாக நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்கள் விரல்கள் எவ்வளோ தூரத்துக்கு விரிஞ்சிருக்குதா நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அழுத்தங்களும் காணாமல் போகும். அதுபோக உடம்புல எங்கெல்லாம் இந்த நெகட்டிவ் எனர்ஜி பிளாக்கேஜாக இருக்குதோ அந்த பிளாக்கேஜ் எனர்ஜி எல்லாமே பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகக்கூடிய தொடங்கும். ஆரம்ப நிலையில் சில பேர் இந்த விரலை விரிக்கும் போது உங்களால் சரியாக விரிக்க முடியாமல் கைகள்லாம் வலிக்கும். போக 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 அப்படி விரிச்சிங்கனாலேயும் அப்படியே இந்த கை விரிக்கும் போதே மனசு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது மாதிரிலாம் ஆகுது அப்படின்னா உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? அப்போது இந்த முத்திரையை நீங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கூட தாமரை முத்திரை உங்கள்கிட்ட இயங்கிறதா நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான மகிழ்ச்சியான நிகழ்வுகளாக அதிகமாக நடக்கும். அப்போது என்னால் சரியாக தூங்க முடியல, சரியாக எந்திரிக்க முடியல, சரியான முறையில் வேலை செய்ய முடியல, நிறைய இடைஞ்சல் இருக்குது அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா அவங்களுமே என்ன பண்ணலாம்னா இந்த தாமரை முத்திரையை வைத்திருப்பதாக நினச்சிக்கிட்டு நீங்கள் உறங்கும் போது கூட நினச்சிட்டு படுக்கலாம். எழுந்திருக்கும் போதும் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் நினச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை செய்ய தொடங்கலாம். எப்போதெல்லாம் இந்த தாமரை முத்திரையை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் மனதில் நல்ல எண்ணங்களை ஓட்டுறீங்களோ அப்போதெல்லாம் உங்களுக்குள்ள மலர்ச்சி அதிகமாகும். அப்போது இந்த ஆக்னேய தவம் செய்யும்போது இந்த தாமரை முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்கள் தவம் செய்கிறப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்க அப்படின்னாலோ, அல்லது நீங்களே ஒரு தாமரை மலர் மீது அமர்ந்துக்கிட்டு அப்படியே பிரபஞ்ச ஆற்றல வரதை ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்கும் போது உங்களை சுற்றி ஒரு ஒளி வட்டம் வரதான் நீங்கள் நினைக்கணும். அந்த ஒளி வட்டத்துக்கு பேர் தான் ஆறா. நம்மளுடைய சூட்சம உடம்பை தாண்டி இருக்கக்கூடிய ஒளி. இது பூத உடம்பு. அதுக்கப்புறம் சூட்ச உடம்பும் இருக்கும். இந்த சூட்சம உடம்பை தாண்டியும் இருக்கக்கூடியது ஆறா வந்து வரும். அந்த ஆறாவுடைய ஒளி வட்டம் வந்து வரதை நீங்கள் வந்து தியானம் பண்ணும்போது பார்க்க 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 அப்படியே சில பேர் தியானம் நல்லா பண்ணிருந்தாங்கன்னா அவங்க சுற்றி அப்படியே ஒளி வட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஆறாவோட சக்தி எவ்வளவு தூரத்துக்கு உடம்பை சுற்றி வியாபிச்சிருக்குதோ அதை பொறுத்து உங்களுடைய இறை ஆற்றலுடைய எனர்ஜி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே ஒரு காஸ்மிக் எனர்ஜி பவர் வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து நீங்கள் உணர்ந்து உள்வாங்கி வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த எனர்ஜி லெவல் மூலமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா விதமான விஷயங்களையும் எளிமையாக பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால தான் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ரவுண்டாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் ஆறா. அந்த ஒளி எவ்வளோ தூரத்துக்கு பெருகுதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்மளை வந்து இந்த உலகத்துக்குள்ளே இதை தாண்டி இணைக்கக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட என்ன பண்ணணும்னா சரியான நேரத்துக்கு கொண்டு கோயில் நிறுத்தும். நீங்கள் ஏதோ நினச்சிட்டு போயிட்டு இருப்பீங்க, நீங்கள் வந்து சங்கரநாராயண வழிபாடு இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து சங்கரநாராயண வழிபாடு நடக்கும். அது நீங்கள் போகும்போது தான் அந்த விசேஷமான வழிபாடு நடந்து முழுமையாக நீங்கள் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆர்த்தா தரிசனம் நடக்குது அப்படின்னா அந்த தரிசன நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போகும்போது தான் அங்கே வந்து சிவனுக்கான அபிஷேகம் பண்ணி தீபாராதனை காமிக்கிற நேரத்துக்கு கரெக்டாக போய் நின்று நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஃபுல் இதையும் பார்த்துட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அதிசயமாக நடக்க தொடங்கும். சரியான நேரத்துக்கு எங்கே போகணுமோ அங்கே போவீங்க. இது மாதிரி எங்கேயெல்லாம் போகணும் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆறாவுடைய வெளிப்பாடு. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே இந்த ஆறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வளோவுக்கு எவ்வளோ இந்த ஆறாவோட சக்தி நிலைப்பாடு நம்மளுக்குள்ளேருந்து வேலை செய்ய தொடங்குதோ அதுதான் என்ன பண்ணும், நம்மளை உயர்ந்த மனிதராக மாற்றுவதற்கான வேலையை செய்யும். அப்போ ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடியது முக்கியம். அந்த ஆறாவை சுத்தப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த பிரபஞ்ச குளியல் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த பிரபஞ்ச குளியலுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பிரபஞ்ச குளியலுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியில் இதுதான் இங்கே இருக்கக்கூடியதுதான் பிரபஞ்ச சக்தி. இந்த வெட்டவெளி, இந்த வெட்டவெளி இருக்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து நம்மளுக்குள்ளே வந்து குளியலாக உபயோகப்படுத்திக்க போகிறோம். இந்த குளியலை வந்து கைகளால் நீங்கள் அள்ளிக்கிட்டு இப்படி அள்ளி எடுத்து உங்களுக்கு முக சம்பந்தமாக சுத்தப்படுத்தணும் அப்படின்னா இப்படி முகத்து மேலே பட்டும் படாமல் இப்படி மென்மையாக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காது பகுதியில் மென்மையாக தேய்க்கணும். இப்படி தடவி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி எடுத்துக்கிறோம். எடுத்து தலையை இப்படி இப்படி கொண்டு வரோம். இப்படி கொண்டு வந்து இறக்கி விடுறீங்க. இப்படி இறக்கி விடும்போது நீங்கள் கண்களை மூடி இப்படி இறக்கி விடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரத்துக்கு பரவசமாகி உங்கள் முதுகுத்தண்டிலேருந்து அப்படியே சில நேரத்துலலாம் கரண்ட் பாசுற மாதிரி ஜிவ்வுலாம் மேலே ஏறும். ஏறி இந்த பின்புறத்தில் வந்து அந்த உணர்வு வந்து அப்படியே உச்சநிலையில் வந்து அப்படி நின்று அப்படியே பயங்கரமாக சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தெரியும், சரிங்களா? இந்த பிரபஞ்ச நேரத்தில் அவ்வளோ இருக்குது, நீங்கள் அள்ளி அள்ளி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எடுத்து மறுபடியும் திரும்ப இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒரு 5 முறை இல்லை 6 முறை கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய வலி, அழுத்தம், ஒரு ப்ரெஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே என்ன ஆயிரும் அப்படின்னா கலைஞ்சு போகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அப்போ இந்த பிரபஞ்ச குழி வந்து ரொம்ப முக்கியம். இப்படி எடுத்து இந்த பக்கம் கழுத்து வலி இருக்கிறவங்க இப்படி கழுத்து வலி செய்யலாம். எடுத்து கழுத்து வலி பக்கத்துக்கு இப்படி. இதே காதில் உங்களுக்கு வந்து சரியாக மந்தத்தன்மையாக இருக்குதா, சரியாக கேட்க மாட்டேங்குதா, அப்போ எடுத்துக்கிட்டு இந்த காது பகுதியில் வச்சு மெதுவாக அப்படி ஷேக் பண்ணி விடலாம். கண்களில் வந்து ஒளி சரியாக தெரிய மாட்டேங்குது, கண்ணில் வலி இருக்குது, கண் செவந்து போயிருக்குது, கண்ணில் நீர் வடியுது அப்படின்னா எடுத்து கண்ணுக்கிட்ட போய் வச்சு மெதுவாக நீங்கள் அப்படியேவும் சுற்றி விட்டு இப்படி கீழே இறக்கி விடலாம். சரியான முறையில் வந்து பேச முடியல, மூக்கில் வந்து சைனஸ் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்குது, அது பயிற்சி கூட செய்ய முடியல அப்படின்னா எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூக்கு பகுதியில் வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் வாய் பகுதியில் வச்சு எடுத்து விடலாம். இப்படி செய்ய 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 இந்த பிரபஞ்ச குளியலுங்கிறது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். தைராய்டு பிரச்சனை இருக்குது, டான்சில் பிரச்சனை இருக்குது, தொண்டையில் வந்து கோலை கட்டி இருக்குது, சரியாக வந்து பேச முடியல, தொண்டை வந்து கெட்டியாக இருக்குது, அப்போ என்ன பண்ணுங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து தொண்டை பகுதியில் இப்படி இப்படி தடவி கொடுங்க, இப்படி மென்மையாக. அதாவது தொடவே கூடாது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கேப் இருக்கணும், சரிங்களா? பட்டும் படாமல் அந்த ஃபீலை மட்டும், அதாவது பிரபஞ்ச குளியல் நம்ம பண்ண முடியும். அதனால் வந்து இந்த ஆறாவை எடுத்து இந்த வெளியே பிரபஞ்ச ஆறாவை எடுத்து நமக்குள்ளே நம்ம ஆறா கூட சுத்தப்படுத்துகிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதயத்தில் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்கெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பிரபஞ்ச ஆற்றல் எடுத்துக்கிட்டு இப்படி இங்கே வந்து இப்படி தடவி கொடுக்கணும். தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கே எடுத்து இதயத்து பக்கத்தில் இப்படி எடுத்து விடணும். செய்ய செய்யவே நீங்கள் இதை செய்ய செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னமோ ஒரு சக்தி வந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஃபீல் ஆகும், சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் ஷோல்டர் வலி இருக்குது இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி எடுத்து ஷோல்டர் பெயினை இப்படி கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும். அப்புறம் இந்த பக்கத்தில் இப்படி கொண்டு வரணும். வலி இருந்தாலும் இல்லாட்டினாலுமே நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து முதல்ல முகத்தில் இது பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் எடுத்து காதுகளில் பகுதியில் செஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து அள்ளி எடுத்து இப்படி தலைப்பகுதியில் இப்படி கொண்டு போய் பின்னாடி வைக்க இறக்கி விடுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இந்த பக்கத்தில் இப்படி இறக்கி கொண்டு வர்றோம். அப்புறம் மறுபடியும் அள்ளி எடுத்து இப்படி இறக்கி கொண்டு வர்றோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி எடுத்து இங்கே கழுத்து பகுதியில் கொண்டு வர்றோம். மறுபடியும் அள்ளி எடுத்து கைகள் பகுதியில் இப்படி கொண்டு வர்றோம். மறுபடியும் அள்ளி எடுத்து இந்த கைகள் பகுதியில் கொண்டு வர்றோம். அப்புறம் அள்ளி எடுத்து இப்படி மார்பு பகுதியிலிருந்து அப்படியே இப்படி கீழே இறக்கி கொண்டு போகிறோம். அதுக்கடுத்து நீங்கள் மறுபடியும் அள்ளி எடுத்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய வயிறு பகுதி வந்து என்ன பண்ணணும்னா இப்படி இப்படி சுற்றி கொடுக்கணும். இது மாதிரி சுற்றி கொடுக்கணும், சரிங்களா? இப்படி சுற்றி கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் அள்ளி எடுத்து இந்த நெஞ்சுக்குழி பகுதியிலிருந்து இப்படி இறக்கி விடணும். ரொம்ப டென்ஷனானாலோ கோவப்பட்டாலோ இந்த இடத்துல ஒரு நெருப்பு மாதிரி எரியும். அப்போ நெஞ்சு பகுதியில் இப்படி இறக்கி விடுறீங்க. அதுக்கப்புறம் அள்ளி எடுத்து உங்களுடைய கால் பகுதியில் இப்படி கொண்டு வந்து இப்படியே இறக்கி இப்படி வெளியே கொண்டு போகணும். அதுக்கப்புறம் அள்ளி எடுத்து இந்த காலிலேருந்து கொண்டு வந்து இப்படியே இறக்கி இப்படி கொண்டு போகணும். இது வந்து ஃபுல் குளியல் மாதிரி. அதுக்கப்புறம் இப்படி எடுத்து இப்படி சைடில், இந்த பக்கம் சைடில் எடுத்து இந்த பக்கம் சைடில், அப்புறம் எடுத்துட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா இப்படி கொண்டு போய் முதுகு பக்கத்தில் இப்படி இறக்கி நீங்கள் விடுறீங்க. இது மாதிரி விட்டுட்டு உங்களுக்குள்ள அதுக்கப்புறம் பெயின் இருக்குது இல்லையா, அந்த பெயின் இருக்கும்போது முதல்ல சொன்ன மாதிரி எடுத்து என்ன பண்ணணும், எந்த இடத்துல பெயின் இருக்குதோ அந்த இடங்களில் நீங்கள் அந்த இடத்துல மட்டுமே வச்சு திரும்ப திரும்ப செஞ்சுக்கிறீங்க. இப்போ இதயத்தில் பிரச்சனை இருக்குது, இதயத்தில் வால்வு வந்து வீக்காக இருக்குது, அதுக்கப்புறம் ஹார்ட் பிளாக் இருக்குது, ஆன்ஜியோ பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிறையா பயிற்சிகளை நம்ம செய்ய முடியாது. இது physical இருக்கக்கூடிய பயிற்சியெல்லாம் ரொம்ப யோசித்து மருந்து மாத்திரை தான் அவங்க சாப்பிட முடியும். அவங்களுக்கு இந்த பிரபஞ்ச குளியல் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்படி பேராற்றல் எடுத்து அந்த இதயத்தில் இப்படி பண்ணும்போது அவ்வளோ அற்புதமாக இதயமே வந்து ஒரு ஹாப்பினஸை வந்து அப்படி உணர முடியும். அதை நீங்கள் செய்ய செய்ய தான் தெரியும். எதனாலனா நம்மளுடைய காஸ்மிக் எனர்ஜிலாம் அந்த உள்ளங்கை வழியாக அவ்வளோ அற்புதமாக ஆற்றலை வந்து அள்ளி கொடுக்கும். அதனால தான் எல்லாருமே இப்படி கை வச்சுருப்பாங்க, இப்படி கை வச்சுருப்பாங்க, சரிங்களா, இப்படி வச்சுருப்பாங்க, நிறைய விஷயம் வச்சுருப்பாங்க. இதுக்கான இந்த குழிவிலேருந்து என்ன பண்ணும், உங்களுக்கு சக்தி வந்து பரவணும். அப்படி பரவி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி அதில் இப்படிலாம் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், என்ன சொல்கிறது, இப்படி மடக்கிட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே அந்த சக்தி வந்து கிளம்பி ஓடும். உங்களுக்குள்ளே வந்து கிளம்பி சக்தி வந்து கிளம்பி ஓடும். அப்படி கிளம்பி ஓடக்கூடிய வேலையை நீங்கள் வந்து பண்ணலாம், சரிங்களா. அப்போ அந்த ஆற்றல், அந்த வேறு பேராற்றலை கொடுக்கக்கூடியது தான் உள்ளங்கையிலிருந்து வரக்கூடியது. அதை எடுத்து தான் பயன்படுத்துகிறோம் நம்ம. அதனால தான் இது செய்ய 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 உங்களுக்குள்ளே வந்து இந்த சக்தி நிலைப்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்குள்ளே கிடைக்க தொடங்குது. அப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க அதிகமாக. அந்த கோவத்தை வந்து யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. யாராலையும்னா அவங்களால மட்டும் இல்லை, யார் சொன்னாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களுக்கு லிவர் ஏரியா இருக்கு இல்லையா, ரைட் சைடில் அந்த இடத்துல இந்த பிரபஞ்சால எடுத்துக்கிட்டு இப்படி வச்சு இப்படி மென்மையாக இப்படி தடையை கொடுக்க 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கோவத்தோட தன்மை வரதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா. அப்புறம் இப்படி சுற்றி அப்புறம் இப்படி கீழே இறக்கி வரணும்னு லிவரில் இருக்க கொழுப்பு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து குறையும். சுகர் தன்மையெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இது வந்து கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்ச ஆற்றலுங்கிறது அவ்வளோ அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடியது. கழுத்தில் வலி இருக்குது, ஒரு அழுத்தம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னா கழுத்தில் வந்து வலி லாக் ஆகி நிற்கும். அப்போ அவங்க இந்த கணேச முத்திரையை வந்து 20 முறை செய்யலாம். இப்படி 10 கவுண்டு மட்டும், 1 2 3 4 5 6 7 அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு 20 முறை. அதுக்கப்புறம் இப்படி திருப்பி திருப்பி பிடிச்சிட்டு ஒரு 20 முறை. இந்த மாதிரி செய்யும்போது கழுத்து வலி குறையும். அந்த இது பிடிச்சி முடிச்சுட்டு மெதுவாக அந்த பிரபஞ்சம் எடுத்து எடுத்து இப்படி பின்னாடி கீழே இறக்கி விடலாம். இப்படி இறக்கி விடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மன அழுத்தம், அது போக வந்து கழுத்தில் இருக்கக்கூடிய வலி, ஸ்டிஃப்னஸ் ஆஃப் நெக்கு இதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ இந்த பிரபஞ்ச குளியல்ங்கிறது அவ்வளோ அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இதை ஒரு நாளைக்கு நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கலாம். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான நெகட்டிவும் கிடையாது. உங்களுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து எல்லா இடத்துலையும் நிறைய நிறைஞ்சு கிடக்கிறதுனால இதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, கூட்டமாக இருந்தால் கூட ஒரு தனியாக உட்காந்துக்கிட்டு கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அவ்வளோ அற்புதமான விஷயம். இதில் இன்னும் தனிமையாக சுத்தமாக ஒரு இயற்கையான சூழ்நிலை இது பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவுமே அவ்வளோ சூப்பரான அதிர்வை வந்து கொடுக்கும். துளசி செடிகிட்ட உட்காந்து பண்ணுறது, கற்பூர செடிகிட்ட உட்காந்து பண்ணுறது, செம்பருத்தி பூ செடிகிட்ட உட்காந்து பண்ணுறது, இதெல்லாம் இன்னும் பயங்கரமான விசேஷம். மாமரத்துக்கிட்ட உட்காந்து பண்ணுறது, கொய்யா மரத்துக்கிட்ட உட்காந்து பண்ணுறது. மாமரத்தில் உட்காந்து பண்ணிங்கன்னா அனுமனே வந்து உங்க கூட உட்காந்து பண்ணுற மாதிரிலாம் அற்புத ஆற்றல் வந்து கிடைக்கும். ஏன்னா மாமரத்தில் வந்து அனுமன் வந்து அடிக்கடி வந்து தங்குறதா வந்து சொல்லுவார் என் நண்பர் டாக்டர் ராஜேஷ் ஐயா. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம எந்த மரத்துக்கிட்ட இதுக்கெல்லாம் இது பண்ணுறோமோ அதே போல் சக்தி நிலைப்பாடு வந்து அதிகமாகும். நீங்கள் வில்வ மரத்தில் உட்காந்து பண்ணீங்கன்னா சிவனோட அருள் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வில்வ இலை அப்படிங்கிறது நீங்கள் எடுத்து வாயில் போட்டு டெய்லி வந்து மென்னுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு இலை டெய்லி ஒரு இலை அப்படின்னு சொல்லி 48 நாளைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்துற தண்ணி வந்து அது கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அடிக்கடி சாப்பிடக்கூடாது. அது வந்து ஒரு சுத்திகரிப்பு தன்மை மாதிரி டெய்லி ஒன்றா ஒரு 48 நாளைக்கு சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாரத்தில் 3 நாள் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். பல் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் சரி பண்ணும், பல் ஈறுகளுக்கு பிரச்சனையை சரி பண்ணும், ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையை சரி பண்ணும். அப்படி ஒரு அற்புதமான ஆற்றலை வந்து கொண்டது வில்வ இலை. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி கொய்யா இலை இருக்குது இல்லைங்களா, அந்த கொய்யா இலையை டெய்லி வாயில் எடுத்து போட்டு கடித்து மென்று நீங்கள் துப்பிட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் என்ன ஆயிரும், காணாமல் போயிடும். பல்லு ஈறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூச்சி பூஞ்சைகள்லாம் உருவாகாது. ஏன் கொய்யா இலையை வந்து அடிக்கடி டெய்லி இது பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வாய் புண்ணே வராமல் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வாயில் கேன்சர் இருந்தால் கூட அடிக்கடி வாயில் கடித்து கடித்து துப்பிக்கிட்டே வர வர அந்த கேன்சர் தன்மை குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். அவ்வளோ தூரத்துக்கு அற்புதமான விஷயத்தை கொய்யா இலை வந்து செய்யும். சின்னதாக வந்து பிஞ்சு கொய்யா இலை மாதிரி இருக்குது அப்படின்னா வாரத்தில் 3 நாள் அந்த கொய்யா இலையை நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா இந்த இதுலேருந்து அப்படியே வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான புண்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மையை வந்து கொய்யா இலை வந்து செய்யும். அதுபோக மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிற வேலையை வந்து செய்யும். அப்போது இந்த அளவுக்கு நம்ம உண்ணும்போது கிடைக்கக்கூடிய அதே தன்மையை நாம் வந்து அந்த மரத்துக்கிட்ட உட்காந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் செய்யும்போது நம்மளுக்கு வந்து நன்மை வந்து கிடைக்க தொடங்கும். ஸோ ஒவ்வொரு மரத்துலேயும் செடியிலையும் கொடியிலையும் எவ்வளவு பேராற்றல் உணவாக எடுத்துக்கும் போது நமக்கு கிடைக்குமோ அதை விட அதிகமான ஆற்றல் அதிலிருந்து வரக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக அதனுடைய ஆறாவிலிருந்து கிளம்பி வெளிவரும்போது நாம் அதை எடுத்து நம்மளுடைய ஆறாவு கொடுக்குறப்போ ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த பிரபஞ்ச குளியலுங்கிறது. ஸோ இந்த ஆக்னேய தவம் செய்த இந்த நேரத்தில் நீங்கள் தாமரை முத்திரை பிடித்து உங்களை மலரச் செய்து உங்கள் மன அழுத்தம் இருக்கும்போது கணேச முத்திரை பிடித்து உங்களை சீர்படுத்தி இந்த பிரபஞ்ச குளியலை எடுத்து நீங்கள் உங்களுக்குள்ளே பயன்படுத்தி நீங்கள் உங்களை மேன்மையாக வைத்துக்கொள்ள வைத்துக்கொள்ள மிக சிறந்த மனிதராக வருவீங்க. நேற்று வந்த இந்த ஆருத்ரா தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா களி இருக்கு இல்லையா, களி, அந்த களியை வந்து சாப்பிடும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வாதத்தன்மை தீர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்படின்னா அந்த நடராஜர் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா நடனமாடும்போது வலது காலை தூக்கி ஆடுவார், இடது காலை தூக்கி ஆடுவார். வலது காலை தூக்கி ஆடுவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சரகளை மாற்றக்கூடிய தன்மைக்கானது. வலது காலை தூக்கி ஆடும்போது இடகலை சுவாசம் வந்து ஓடும், இடது காலை தூக்கி ஆடும்போது பிங்கலை சுவாசம் வந்து ஓடும். சரிங்களா? அந்த மாதிரி ஓடும்போது இந்த வாதத்தில் பிரச்சனை வரும்போது இந்த சுவாசத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ நடராஜ பெருமானை வந்து யார் ஒரு வணங்குறாங்களோ அவங்களுக்கு வாதத்திற்கான தன்மை வராமல் அவர் வந்து பார்த்துக்குவார். அப்போது நமக்குள்ள கூடிய 10 விதமான காத்துகளையும் அந்த இது திருவாதிரை களி இருக்கு இல்லையா, அதை உண்ணும்போது அந்த 10 விதமான காற்றுகளை சீர்படுத்தி வாதத்தன்மை வராமல் பார்த்துக்கும். அப்போ திருவாதிரை களி வந்து திருவாதிரை மட்டும் தான் சாப்பிடணுமா அப்படிலாம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாளோ 3 நாளோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த களியை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதில் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க, ரொம்ப அற்புதமான விஷயம். அப்படி சாப்பிடும்போது நம்முடைய அந்த காற்றுங்கிறது வந்து இந்த வாதத்துக்கான காற்று இருக்கு இல்லையா, அந்த கெட்ட காற்றுங்கிறது உள்ளே தங்காமல் மற்ற எல்லா காற்றுகளையும் சீர்படுத்தக்கூடிய தன்மை அந்த திருவாதிரை களிக்கு வந்து இருக்குது. அதனால தான் ஆர்த்தா தரிசனத்துக்கு அன்னைக்காவது என்ன பண்ண, வருஷத்தில் ஒரு தடவை தீபாவளி அன்னைக்கு எப்படி எண்ணெய் வச்சு குளி அப்படிங்கிற மாதிரி வருஷத்தில் ஒரு தடவையாவது இந்த திருவாதிரை களியை சாப்பிட்டு உங்களுடைய காற்றினை சீர்படுத்தி உங்களுக்குள்ள ஜீவனின் அருளை மேன்மைப்படுத்தி நலமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதை நடராஜருக்கு வச்சாங்க. எப்படி இந்த நடராஜருடைய நடனம் கொண்டு தாண்டவம் ஆடுதோ அதுபோல் உனக்குள்ள ஆடக்கூடிய தாண்டவம் எது? உன்னுடைய சுவாசம். இந்த சுவாசத்தை பொறுத்து இந்த தாண்டவம் வந்து நிலை பெற்றிருக்கும். அதனால் அந்த சுவாசத்தை நீ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நடராஜ பெருமானை வணங்கு, அதுக்கு இந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்பவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நேற்றோட வந்து ஆர்த்தா தரிசனம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் இல்லை. தினந்தோறும் நம்மளுக்குள்ள ஆர்த்தா தரிசனம் நடந்து கொண்டே இருக்கிறது. எப்படி அப்படின்னா, இடகலை வழியாக சுவாசம் ஓடுது, பிங்கல வழியாக வெளியே வருது, பிங்கல வழியாக ஓடக்கூடிய சுவாசம் இடகலை வழியாக வெளியே வருது. அதே மாதிரி சுழுமுனி வழியாக ரெண்டு பக்கம் ஓடி சகசிரத்தை தொட்டு வெளியே வந்து போய் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் தொடர்பு கொண்டு பேராற்றலை கொடுத்துட்டு இருக்குது. இதெல்லாம் தான் நடராஜ பெருமானுடைய ஆட்டம். அதனால தான் நடராஜர் சிலை எங்கே வைக்கப்பட்டிருக்குதோ அதுவே வந்து பூமியோட மையப்பகுதின்னு சொல்கிறாங்க. அதை உணர்ந்து தான் சிதம்பரம் இதில் வந்து நடராஜர் சிலையை வந்து வச்சுருக்கிறாங்க. எங்கே சுற்றி வந்தாலும் அங்கே தான் மையப்புள்ளி இருக்கிறதா சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அந்த சிதம்பர ரகசியத்தில் இந்த சரகலையும் ஒரு ரகசியம். அப்போ இந்த சரத்தை உணர்ந்தவன் பரத்தை இருந்தவன் சொல்லுவான். இந்த உலகம் முழுக்க ஆள்வது எது அப்படின்னு பார்த்தோம்னா சரம் தான். எல்லாத்தையுமே சரம்தான் இருக்குது. சரம்ங்கிறது மூச்சு. நம்ம எங்கிட்ட இருக்கிற ஒரு மூச்சு வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு சொந்தமானது, வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு ஒரு மூச்சு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது. எல்லோருக்குள்ளும் பொதுவாக இரையாற்றலாக இயங்கிக் கொண்டிருப்பது மூச்சு. அதுவே சரமாக்கப்பட்டது. இந்த சரத்தை உணர்ந்து கொண்ட ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எதையும் சாதிச்சுக்கலாம். முதல்ல தன்னை வந்து உணரக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். சரத்தை உணர்ந்து போக போக உங்களை உணர்ந்து உங்களை உருவாக்கி உங்களை நலமாக வாழ வைக்கிறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கும். அதனால் அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே இவ்வளோ விளக்கமாக சொல்லி நடராஜர் போய் கும்பிடுப்பா அப்படின்னு சொன்னால் யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணாங்க, நடராஜன் ஒரு சிவபெருமான் இருக்கார், அவர் வந்து இந்த நாளில் சிறப்பான விஷயத்தை வந்து வழங்க கொடுப்பாரு, நீ என்ன பண்ணிக்கோ, அன்றைக்கி போய் இந்த மாதிரி களியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு சாமி விட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி வச்சாங்க. சரிங்களா? அப்படி நமக்குள்ளே வந்து பௌர்ணமியாக இருப்பது அப்படிங்கிறது வெளிச்சம், நமக்குள்ளே வந்து அமாவாசையாக இருப்பது அப்படிங்கிறது இருட்டு இல்லை, ஈர்ப்பு சக்தி, எல்லோத்தையும் நம்ம கிரகிச்சு கொடுக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி. அப்படி அமாவாசையும் பௌர்ணமியும் நமக்குள்ளேயே இருந்து வருது. அப்போ எதில் சிறப்பு அப்படிங்கும்போது எல்லா பௌர்ணமியும் சிவனுக்கானது அப்படிம்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, உள்ள ஜீவனாக ஒளிர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோதி, அந்த ஜோதியே சிவனாக சொல்லப்படுகிறது. அது நம்மளுடைய ஜீவன் தான். அந்த சிவனாக சொல்லக்கூடிய அந்த ஜோதி எப்போது எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா விழிப்பு நிலையே இருக்கிற மாதிரி.
பெருமாள் வந்து எப்பயுமே தூங்க மாட்டார், சயனத்திலே இருப்பார். சயன பெருமாள் தான் அவருக்கு பேர். அப்படிங்கும்போது தூக்கம்னு அர்த்தம்ல அதுக்கு பேர். தியானம், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கக்கூடியதான் பெருமாளுடைய தன்மை. நீங்கள் வந்து அதிகமாக தியானம் பண்ணீங்கன்னா உங்கள் தூக்கம் குறைஞ்சிரும், உங்கள் பசி தாகம் குறைஞ்சிரும், எல்லாமே குறையும். ஏன் நம்ம தூங்குறது எதுக்காகனா, உள்ள இருக்கக்கூடிய செல்கள் இருக்கு இல்லையா, அந்த செல்கள்லாம் உயிர்ப்பித்து நலமாக வாழ்வதற்காக தான் நம்ம தூங்குறோம். அப்போது தியானத்தை நம்ம எதுக்கு பண்ணுறோம்? அதே செல்லு புத்துயிர் பெற்று வாழ்வதற்காக தான். அப்போ அதிகமாக தியானம் பண்ணும்போது அந்த செல்கள்லாம் ஆனந்தமாகவும் உற்சாகமாக இருக்கிறப்ப என்ன பண்ணாது, அதிகமான தூக்கத்தை செயல்படுத்தாது. அப்போ தேவையான விஷயங்களை செய்வதற்கான நோக்கத்தில் அடுத்தடுத்து பயணிக்க தொடங்கும். அதனால தான் தியானம் செய்கிறவங்க வந்து அதிகமாக தூங்க மாட்டாங்க. தூக்கம் குறைவாக இருந்தாலும் தியானம் பண்ணி என்ன பண்ணிக்குவாங்க, சக்தி நிலைப்பாட்டை எடுத்துக்குவாங்க. இந்த தன்மையை கொண்டது தான் பெருமாளுடைய தன்மை. அப்படிப்பட்ட தன்மையுடைய அமைப்புங்கிறது நேற்று நடந்த சங்கரநாராயணோடதும் ஆருத்ரா தரிசனம் ரெண்டுமே கலந்து வரக்கூடிய ஒரு நாளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அப்படி கடந்து வந்திருக்கும் போது இன்றைக்கு எனக்கு இறைவன் இந்த வாய்ப்பை உங்ககிட்ட சொல்றது கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்குது. இதை உலகத்துக்கு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கும் போது காலை சக்கரத்தின் மூலமாக இத்தனை மக்களுக்கு இதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து வந்திருக்குது. இது மெய்ப்பொருள் சம்மந்தப்பட்டதில் ஒரு படிக்கல், ஒரு சிறு துளின்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் உணர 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 ஏன் வழிபாடு பண்ணுறோம், ஏன் சாமி கும்பிட்றோம், எதுக்காக தியானம் பண்ணுறோம், எதுக்காக இத்தனை விஷயத்தெல்லாம் கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களை தேடி எது வந்தாலும் அது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கறதில்ல. நீங்கள் பல ஜென்மமாக தவம் இருந்து எனக்கு இதை வந்து சொல்லிக் கொடுன்னு நீங்கள் கேட்டதை தான் உங்களுக்கு இறைவன் கொடுப்பான். அப்போ காலச்சக்கரத்தில் இருக்கக்கூடிய இத்தனை மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் புண்ணியமானவங்க தான். ஏன்னா அவங்கெல்லாம் எங்கெங்கேயோ இதெல்லாம் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு ஏங்கி கிடந்தது தான் இப்போ வந்து கிடைக்குது. இது எதுவுமே எனக்கானது இல்லை, இது எல்லாமே உங்களுக்கானது. இருக்கிற மக்கள் எல்லாருமே இது கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான தெய்வம் எனக்குள்ளிருந்து உங்களுக்கு இதை சொல்லுமே ஒழிய நான் கற்றறிந்த அறிவு உங்களுக்கு சொல்லப்படுறது கிடையாது. அப்போது இங்கே நான் பார்க்குறது எல்லாமே எப்படி பார்க்குறேன்னா, எத்தனையோ பேர் இருக்கிறீங்க, அவங்களுடைய தெய்வங்கள்லாம் வந்து எனக்குள்ளேருந்து உங்களுக்கு பதிலாக சொல்லுது. அது யார் யாரை கும்பிட்டாலும் சரி. அப்படி இருக்கிறப்போ உங்களை தேடி வரக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. எதனாலன்னா நாம தான் கேட்டு கேட்டு வந்திருக்கிறோம். 84 லட்சம் பிறவி கழிச்சு தான் மனித பிறவி, சரிங்களா? 84 லட்சம் பிறவி, அது 21 லட்சம் பிறவி ஒன்று, அடுத்து 21 லட்சம் ஒன்று, அடுத்து 21 லட்சம் ஒன்று, அதுக்கப்புறம் 21 லட்சம். அதான் ஊர்வன பரப்பன நடப்பன அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? அதில் ஒவ்வொன்றும் 21 லட்சம் 21 லட்சம். அதில் கடைசி பிறவியாக மனித பிறவி வந்துச்சு. இருப்பதிலேயே உயர்ந்த அறிவு அப்படிங்கிறது ஐந்தறிவு. அப்போது ஐந்தறிவு ஜீவனாக இருக்கும்போது மட்டும் இந்த பஞ்சேந்திரியம் சொல்கிறோம் இல்லையா, நேற்று பார்த்தோம் தியானம், அந்த பஞ்சேந்திரியத்துலையும் நமக்கு உணர்வு இருந்துச்சு. ஆறாவது அறிவாக வந்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ண தியானம், ஆக்னேய தியானம். அந்த ஆக்னேய தியானத்தில் உள்ளே போய் நாம் இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் ஆறாவது அறிவாக நம்ம வந்தோம். அதனால தான் முருகப்பெருமானுடைய 6 ஆதார சக்கரம், சரிங்களா? ஏழாவது சக்கரங்கிறது துரியம் சொல்லக்கூடிய, சகசாரம் சொல்லக்கூடிய, இந்த இடத்துக்கு வரக்கூடிய பிரம்மாண்டம் சொல்லக்கூடிய இடத்துக்குலாம் வருது. அப்போது இந்த ஆறாவது அறிவாக வந்த உடனே என்ன பண்ணிடுறோம்னா, நாம் கண்டுபிடிச்ச விஷயத்தை, நம்ம உருவாக்கின விஷயத்தில் மட்டுமே நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் நமக்கு முன்னாடியே இங்கே உருவாக்க வைக்கப்பட்டிருக்குதே அப்படிங்கிறதுல எதுலையும் கவனம் வைக்கிறது கிடையாது.
அதுக்காக தான் ஏங்கி இந்த பிறவியை எடுத்தது. அதனால தான் முதுகு தண்டே நேராக வந்துச்சு. படுத்திருக்கிற வரைக்கும் புற வாழ்க்கை அத்தனை உணர்வு இருந்துச்சு. எப்படின்னா காற்று ஏன் அடிக்குது, மழை ஏன் பொழியுது, பூமி ஏன் பூகம்பம் வருது, இப்படி எல்லாத்துலேயுமே உணர்வு இருந்து அந்த நேரத்தில் எப்படி போய் தப்பிச்சு நம்ம வாழ முடியும், எப்படி இனப்பெருக்கம் பண்ணிக்க முடியும், எப்படி சாப்பாடு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஐந்தறிவு ஜீவராசியும் அற்புதமாக வாழ்ந்தது. இந்த ஆறாவது வழி அதுக்காக ஏங்கி ஏங்கி இறைவன்கிட்ட கேட்டு ஆறாவது அறிவு பெற்று அப்பா இறைவா உன்னை உணர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், இந்த ஆறாவது வச்சு நிறைய வண்டி வாகனத்தை, லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, இன்னும் அரசியல் அது இதுன்னு நிறைய உருவாக்கி நம்ம அதுக்குள்ளேயே மூழ்கி மூழ்கி போயிட்டுருக்கிறோம். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், எவ்வளோ கோடி சொன்னாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பிறவி எடுத்ததற்கான அர்த்தம் என்னவென்றால் நமக்குள்